வாழ்க வளமுடன். பெரிய தாடி வச்சுக்கிட்டு தலப்பாகையோட மிஷின் கன்னோட சுத்திக்கிட்டு இருக்க போராளிகளை நீங்க செய்திகள்லையும் டாக்குமெண்ட்ரிஸ்லையும் என் படங்கள்ல கூட பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் யாரு? இவங்க கருணையே இல்லாம பெண்களை முட்டி போட வச்சு பின்பக்கமா இருந்து மண்டையில சுடுவாங்க, கழுத்தை கத்தியால நர நரன்னு அறுப்பாங்க, லைனா மக்களை நிக்க வச்சு கருணையே இல்லாம சுட்டு தள்ளுவாங்க. இதெல்லாம் நாம நிறைய செய்திகள்ல பார்த்துருக்கோம். இப்படி படுபயங்கர பாதக செயல்களை செய்கிற இவர்கள் யார் என்ற கேள்வி நமக்குள் எழும். இவர்களில் பெரும்பாலானவர்கள் தாலிபன்கள் தான். யார் இந்த தாலிபன்கள்? இவர்களின் தலைவர் யார்? இவர்கள் ஏன் தோன்றினார்கள்? எப்போது தோன்றினார்கள்? இவர்களுடைய குறிக்கோள் என்ன? பிறகு இவர்கள் எப்படி வளர்ச்சி அடைந்தார்கள்? யாரெல்லாம் உதவினார்கள்? இப்பொழுது இவர்களின் நிலை என்ன என்பதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 1979லிருந்து 1989 வரை ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்தது சோவியத் யூனியன் என்ற ரஷ்யா. உடனே அமெரிக்காவுக்கு மூக்குல வேத்துரும் இல்லையா? அதனால இவங்களை ரஷ்யன்ஸை ரஷ்யாவை உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற இளைஞர்களை தூண்டி அவர்களுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்து அவர்களை போராளிகளாக மாற்றினார்கள் அமெரிக்கன்ஸ். இதுல ஒரு நல்ல பலனும் அவங்களுக்கு கிடைச்சது. நிறைய போராளி குழுக்கள் உருவானாங்க. அதுல மிக முக்கியமான குழு மொஜாஹிதீன் என்ற குழு. இதுல தான் பிற்காலத்துல பேரும் புகழுமா இருந்த ஒசாமா பின் லேடன் இருந்தார். ஸோ இந்த மாதிரி பல குழுக்கள் ஆயுத பயிற்சி அமெரிக்கா கிட்ட எடுத்து ஆயுதங்களும் அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொண்டு ரஷ்யாவை எதிர்த்தார்கள். ரஷ்யாவும் இது என்னடா தொல்லையா போச்சு, இந்த ஆப்கானிஸ்தான் ஒன்றும் அவங்களுக்கு பெரிய ஒரு பலமான நாடு இல்லை, பெரிய பலனும் இல்லை அதை வச்சுக்கிறதுனால. அதனால முடிவில் சரி கேடாவது கெட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க 89ல கிளம்பிட்டாங்க. ரஷ்யாவை விரட்டி அடித்த பிறகு எல்லா விதத்துலையும் நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருப்போம் அப்படின்னு சொன்ன அமெரிக்கா ஆனால் அப்படி செய்யவில்லை. ரஷ்யா போன பிறகு அவர்களும் ஆப்கானிஸ்தானை நிர்கதியாக விட்டுட்டு எந்த உதவியும் செய்யாம கிளம்பிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்களை மட்டும் அப்படி அப்படியே கொடுத்துட்டு எல்லா குழுக்களுக்கும் போயிட்டாங்க. அப்படி ஒரு குழு தான் ஹர்கத் ஐ இன்கிலாப் இஸ்லாமி என்ற ஒரு குழு. இது கந்தஹார், கஜ்னி, பத்திகா, உருஸ்கன் போன்ற பகுதிகளில் பலமாக இருந்த குழு. இதில் ஒரு சாதாரண வீரனாக இருந்தவர் தான் mulla Mohammed omar. போராடி விரட்டி அடிக்கப்பட்டாலும் ரஷ்யா தான் ஆப்கானிஸ்தான் மேல பரிதாபப்பட்டு கொஞ்சம் உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. பெருசா இல்லைனாலும் ஒரு அரை வயிற்று கஞ்சியாவது ஆப்கான் மக்கள் குடிக்க ரஷ்யா தான் காரணமாக இருந்தது. அதன் பிறகு மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தது. அதனுடைய தலைவர் நஜிபுல்லா. போராளி குழுக்கள் இருந்ததுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த குழுக்கள்ல உள்ள வீரர்கள் சிதறி விலகி போய் அந்த குழுக்கள் தன்னுடைய பலத்தை இழந்து கொண்டிருந்தது. ரஷ்யால பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பித்தது. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, இனிமேல் எங்களால் உங்களுக்கு படி அளக்க முடியாது, உங்க பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கங்கன்னுட்டு அவங்களும் ஆப்கானிஸ்தானை கைவிட்டுட்டாங்க. அதனால நஜிபுல்லா ஆட்சி படுபாதாளத்துக்கு போனது. ஆப்கானிஸ்தான்ல எதுவுமே உணவோ எந்த அடிப்படை வசதிகளோ கிடைக்காமல் மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளானார்கள். ஆப்கன் பொருளாதாரம் ஆட்டம் கண்டு கருப்பு சந்தை தலைவிரித்து ஆடியது. லஞ்சம் ஊழல் பெருகி நாடு படு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. அதனால் மறுபடியும் பல போராளி குழுக்கள் நஜிபுல்லா அரசை கவிழ்த்துட்டு நாம ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஆசையில அவங்க அவங்க வேட்டியை மடிச்சு கட்ட ஆரம்பிச்சாங்க. அங்க ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியை பிடிக்கிறது என்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அங்கு பலமான ஆட்சியில யாருமே இருந்தது கிடையாது அந்த காலகட்டத்தில். ஸோ நஜிபுல்லா கிட்டையும் ஒரு பெரிய படை பலம் இல்லாததுனால அவங்க அவங்க நிறைய போராளி குழுக்களுக்கு இந்த ஆசை துளிர்விட ஆரம்பித்தது. முழுமையாக இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே ஒரு பகுதியை ஆள்வது என்பது அவர்களால் முடிந்த காரியம்தான். அப்படிதான் ஆப்கன் வரலாற்றில் நிறைய சந்தர்ப்பங்களில் நடந்து வந்திருக்கிறது. அதனால் நிறைய போராளி குழுக்கள் நஜிபுல்லா ஆட்சியை கவிழ்க்க முனைந்தார்கள். கிட்டத்தட்ட இதே எண்ணத்தில் களம் இறங்கியவர் தான் mulla Mohammed omar. ஆனால் இவருக்கு ஆங்காங்கே துண்டு துண்டாகெல்லாம் ஆட்சி பண்ணணுன்ற எண்ணமே கிடையாது. இவருடைய குறிக்கோளே முழு ஆப்கானிஸ்தானையும் இணைத்து ஒரு நல்ல முஸ்லீம் நாடாக அதை பிரகடனப்படுத்தி தானே முழுமையும் ஆள வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். அவர் எண்ணத்திற்கு அவருடைய நண்பர்களும் அவர் இயங்கி வந்த ஹர்கத் ஐ இன்கிலாப் இஸ்லாமி என்ற இயக்கமும் உதவியாக இருந்தார்கள். ஆனால் ஒமருக்கு ஆள் பலமும் ஆயுத பலமும் தேவைப்பட்டது. இப்பொழுது இருக்கும் இந்த பலம் அவருக்கு நிச்சயம் போதாது என்பது தெரியும். இந்த சமயத்துல பாகிஸ்தானை பெனசிர் பூட்டோ ஆட்சி செய்துட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு பெனாசிர் பூட்டோவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருந்த பிரச்சனை என்னன்னா, அவங்களால மத்திய ஆசியாவிற்கு சரியான முறையில் சுலபமாக வர்த்தகத்தை செய்ய முடியல. ஏன்னா மத்திய ஆசியாவுக்கு வர்த்தகம் செய்யணும்னா அவங்களுடைய எல்லா சரக்கு வண்டிகளும் ஆப்கானிஸ்தான் வழியாகத்தான் ஆப்கானிஸ்தானை கடந்து மத்திய ஆசியாவிற்கு செல்ல வேண்டும். ஆனால் அன்னைக்கு இருந்த நிலையில ஆப்கானிஸ்தான்ல லஞ்சம் தலை விரித்து ஆடியதுனால, எதுவுமே அரசனுடைய கட்டுப்பாட்டில் இல்லாததுனால ஆங்காங்கே ஒரு பெரிய பணம் இவர்கள் லஞ்சமாக கொடுக்க வேண்டியிருந்தது. இது பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலியாக இருந்தது. அதனால் பெனாசிர் பூட்டோ isi கூப்பிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த isi என்பது இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் என்ற பாகிஸ்தான் அமைப்பு. இவர்களுடைய வேலை என்னன்னா நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதுதான். இங்க நம்ம இந்தியாவில் ரா இருக்கு இல்லையா, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங், அதே போல தான் அங்கே isi. ஆனால் அவர்கள் மற்ற மோசமான வேலைகளும் செய்வார்கள். அதாவது மறைமுகமாக மற்ற நாடுகளை உளவு பார்ப்பது, ஆங்காங்கே தீவிரவாதிகளை ஊக்குவிப்பது, அவருக்கு வேண்டிய வசதிகள் செய்து கொடுப்பது என்று மற்ற இந்த மாதிரி மோசமான வேலைகளையும் செய்யக்கூடியவர்கள் isi. இவங்க பெனாசிர் பூட்டோக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஆப்கானிஸ்தான்ல பல குழுக்கள் போராடிட்டு இருக்காங்க. அதுல ஒரு நம்பகமான ஒரு குழு, அதன் தலைவர் முல்லா உமர். அவர் தான் வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணும்னு ரொம்ப தீவிரமா இருக்காரு. அதனால அவருக்கு நம்ம உதவி செய்யணும், ஆயுத உதவி செய்யணும், அவங்களுக்கு பயிற்சி அளிக்கணும். இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா அவர் ஆட்சியை பிடிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் நமக்கு இணக்கமா இருப்பாரு. நமக்கு நம்ம வர்த்தகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அதன் பிறகு நாம நம்ம வர்த்தகத்தை சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னுட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க பூட்டோவுக்கு. இது பெனாசிருக்கும் சரின்னு பட்டதுனால முல்லா உமரை அழைத்து இந்த ஒரு கருத்துக்களை சொல்றாங்க. அவரும் அதுக்கு ஒத்துக்கிறார். உமருக்கும் ஆள் பலமும் ஆயுத பலமும் நிறைய தேவைப்பட்டதுனால அவருக்கு வேற வழி கிடையாது. இந்த டீலை ஒத்துக்கிட்டு பாகிஸ்தானு கிட்ட இருந்து உதவி பெற்று அவர்கள் கேட்குற இந்த வர்த்தக ஒத்துழைப்பும் நிச்சயமா நம்மளால் தர முடியும், தரலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார் ஒமர். சரி, இப்போ ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. பாகிஸ்தான் கிட்ட அமெரிக்காவுடைய நிறைய ஆயுதங்கள் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து வாங்கினது, அவங்க ஓசியில கொடுத்தது எல்லாமே நிறைய இருக்கு. அதுல இருந்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க ஒமருக்கு. ஆனால் ஆள் பலம், ஆட்களுக்கு என்ன செய்வது என்று யோசித்தார்கள். அப்பொழுதுதான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து அகதிகளா வந்து இங்க பாகிஸ்தான்ல உள்ள பல மதரசாக்களில் படிக்கும் மாணவர்களை இதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னுட்டு அந்த அகதிகளாக வந்தவர்களை, மாணவர்களை ஒமருக்கு ஒப்படைத்தார்கள். இது ஒரு பகுதி. மதரசா என்றால் மத பள்ளி. சரி, இந்த அகதிகள் மட்டுமல்லாமல் மற்றும் ஒரு பெரிய இயக்கம் ஆட்களை ஒமருக்கு கொடுத்து உதவியது. அது எந்த இயக்கம் என்றால் ஜமியத் உலமா ஏ இஸ்லாம் என்ற பாகிஸ்தானின் ஒரு அரசியல் அமைப்பு. இவர்கள் பாகிஸ்தான் முழுவதும் 3000, கிட்டத்தட்ட 3000 மத்ரசாக்களை நடத்தி வந்தார்கள். இவர்கள் ஒரு முஸ்லிம் அடிப்படைவாதிகள். இவர்களுடைய எண்ணம் என்னன்னா, பாகிஸ்தான் மத ஷரியத்தை பின்பற்றும் ஒரு பத்தரை மாற்று முஸ்லிம் நாடாக திகழ வேண்டும் என்பதுதான். ஆனால் அது இவங்க அமெரிக்காவை நம்பி இருக்கும் வரை, அமெரிக்கா இவர்களுக்கு படியளந்து கொண்டு இருக்கும் வரை இது நடக்காது என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, நம்ம மதரசாக்களிலிருந்து இளைஞர்களை ஒமருக்கு கொடுக்கலாம், ஒமர் ஆப்கானிஸ்தான் எல்லாம் பிடிச்சிட்டு அங்கே ஆட்சியை பிடிச்ச பிறகு நமக்கும் உதவுவார், இங்கே வந்து ஷரியத்தை பின்பற்றும் ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவர் ஆட்சி செய்வதற்கு ஒமர் உதவுவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. ஏன்னா ஒமரும் ஒரு முஸ்லிம் அடிப்படைவாதி தான். இந்த ஷரியம் என்றால், ஷரியா என்றால் அரபி, அதில் நேரான வழி என்று அர்த்தம். இது குரானிலிருந்தும் நபிகளுடைய வாழ்க்கை முறையிலிருந்தும் தொகுத்து எடுக்கப்பட்ட ஒரு நெறிமுறைகள். இதுதான் ஷரியத் என்பார்கள். இப்படி மதரசாக்களிலிருந்து திரட்டப்பட்ட அனைத்து இளைஞர்களையும் நிறைய முகாம்களில் தங்க வைத்து இதற்கென்று பிரத்யேகமாக முகாம்களை உருவாக்கினார்கள். அதற்கும் பாகிஸ்தான் தான் உதவியது. பாகிஸ்தான் ISI மேற்பார்வையில் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் உள்ள எல்லை பகுதிகளில் இந்த முகாம்களை அமைத்து தீவிரமான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது இந்த இளைஞர்களுக்கு. இதுதான் இந்த தாலிபன் உருவான கதை. தாலிபனின் தலைவர் mulla Mohammed omar. இவர்கள் பயிற்சி எல்லாம் எடுத்த பிறகு ஆப்கானிஸ்தான் உள்ளே சென்று எல்லா சிறு சிறு குழுக்களையும் அழித்து அவர்கள் எல்லாம் தன்னுடன் இணைத்து கொண்டு ஒரு பெரிய சக்தியாக உருவாகி நஜிபுல்லா அரசையும் கவிழ்த்து ஆட்சியை பிடித்தார் முல்லா ஒமர். 1996 ஏப்ரல் 4ஆம் தேதி மக்கள் முன்னால் தோன்றி தன்னை ஒரு அதிபராக பிரகடனப்படுத்தி கொண்டார் முல்லா ஒமர் அவர்கள்.
ஒமர் ஆட்சிக்கு வந்த பிறகு பாகிஸ்தான் அது நினைத்தபடி வர்த்தகத்தை சுமூகமாக செய்ய தொடங்கியது. ஆனால் மக்கள் தாலிபன்களின் சுயரூபத்தை உணர ஆரம்பித்தார்கள். கடுமையான சட்டத்திட்டங்களை தாலிபன்கள் வகுத்தனர். அதை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகளும் ஏன் மரண தண்டனையும் கூட வழங்கப்பட்டது. தாலிபன்கள் முன்வைத்த இஸ்லாம் நெறிகள் என்பது சில ஷரியத்திலிருந்தும் பெரும்பாலானவை ஒமர் மூளையிலிருந்தும் வந்தவை. அவற்றிற்கும் நபிகள் சொன்ன இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர்கள் சட்டத்திலிருந்து சிலவற்றை உங்களுக்காக கூறுகிறேன். எந்த கேளிக்கைகளும் கூடாது. அதாவது டிவி, ரேடியோ, கலை நிகழ்ச்சிகள் என்று எதுவுமே மக்கள் பார்க்கக்கூடாது. ஷேவ் பண்ணக்கூடாது. ஆண்கள் ஷேவ் பண்ணக்கூடாது. குறைந்தது ஒரு 2 அங்குலத்திலாவது தாடி இருக்க வேண்டும். தலைப்பாகை கட்டாயம் அணிய வேண்டும் ஆண்கள். பெண்கள் கட்டாயம் பர்தா அணிய வேண்டும். பொது இடங்களுக்கு பெண்கள் வரக்கூடாது. வெளியே பெண்கள் வந்தால் ஒரு ஆண் துணையோடு தான் வர வேண்டும். அவர்கள் எந்த வேலைக்கும் செல்லக்கூடாது. கணுக்கால் கூட தெரியாமல் தான் வெளியே அவர்கள் வர வேண்டும். அவர்களுடைய வீட்டு பால்கனியில் கூட அவர்கள் வந்து நிற்கக்கூடாது. சிரிக்கக்கூடாது, குரல் உசத்தி பேசக்கூடாது, அணிகலன்கள் கூடாது, அலங்காரங்கள் கூடாது, எக்ஸட்ரா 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 என்று பெண்களுக்கு எதிராக பல மோசமான சட்டங்களை போட்டு அவர்களை வாட்டி வதைத்தது தாலிபன்களின் ஆட்சி. மக்கள் ஒன்றாக எங்கும் கூடி பேசக்கூடாது, போராட்டங்கள் செய்யக்கூடாது, மீறினால் அவர்களுக்கும் மரண தண்டனையே. இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சியை தான் ஒமர் நடத்தி வந்தார். பின் ஒசாமா பின் லேடன் தன் குடும்பத்தினருடனும் ஆயுதங்களுடனும் தன் ஆதரவாளர்களுடனும் ஜோர்டானிலிருந்து தனி விமானத்தில் ஆப்கானிஸ்தான் வந்தார். அதன் பிறகு அவர் தோரா போரா மலைப்பகுதிகளில் ஆப்கானிஸ்தானில் மறைந்து வாழ்ந்தார். அவருக்கு எல்லா உதவிகளும் ஒமர் செய்தார். இங்கிருந்து தான் அவர் செப்டம்பர் 11 அட்டாக் ட்வின் டவர்ஸை தகர்த்தார்கள் அல்லவா, அந்த வேலையை இங்கிருந்து தான் செய்தார். தாலிபன்களின் மற்றொரு செயல் உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. அது என்னவென்றால், 400களில் ஆப்கானிஸ்தானில் உள்ள பாமியானில் நிறுவப்பட்ட 2 மிகப்பெரிய புத்தர் சிலைகளை 2001 மார்ச்சில் தாலிபன் ஆட்சியில் தகர்க்கப்பட்டது. செய்யாதீர்கள் என்று யுனெஸ்கோ கதறியது, உலக நாடுகளும் கேட்டுக்கொண்டது. ஆனால் இதை சற்றும் மதிக்காமல் ஒமர் இந்த காரியத்தை செய்து முடித்தார். செப்டம்பர் 11ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு அமெரிக்காவின் உலக வர்த்தக மையத்திலும் பென்டகனிலும் தாக்குதல் நடத்தினார்கள் al quida.
அமெரிக்காவின் 4 விமானங்களை கடத்தி அதை ட்வின் டவர்ஸிலும் இந்த பென்டகனிலும் இடித்து தாக்கினார்கள். இதில் ட்வின் டவர்ஸ் முற்றிலும் தரைமட்டமாகியது. ஏறக்குறைய 4000 பேர் கொல்லப்பட்டனர். இனி அல் கொய்தாவையும் அதன் தலைவர் ஒசாமா பின் லேடனையும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த ஒமரையும் விட்டு வைக்க முடியாது என்று முடிவு கட்டி இந்த அட்டாக் நடந்து ஒரு மாதத்திற்குள் ஒரு பெரும் படையை ஆப்கானிஸ்தானிற்கு அனுப்பி வைத்தது அமெரிக்கா. கடும் சண்டைக்கு பிறகு 6 மாதத்திற்குள் முழு ஆப்கானிஸ்தானும் யுஎஸ் ஆர்மி கட்டுப்பாட்டிற்கு வந்தது. எல்லா தீவிரவாத முகாம்களும் அழிக்கப்பட்டது. முக்கால்வாசி தாலிபன்கள் கொல்லப்பட்டனர். மீதமுள்ளவர்களும் ஒசாமா பின் லேடனும் ஒமரும் தப்பித்து விட்டனர். அமெரிக்கா உதவியுடன் ஒரு இடைக்கால ஆட்சி அமைக்கப்பட்டது. ஹமீத் கர்சாய் அதிபரானார். ஒரு கணிசமான அமெரிக்க படை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானிலேயே தங்கியிருந்தது. ஏனென்றால் ஆப்கானுடைய பாதுகாப்பிற்கும் தாலிபான்களின் வேட்டைக்கும் அவர்கள் அங்கேயே தங்கினார்கள். 2013 Mulla Mohammed Omar இறந்து விட்டதாக 2015 தாலிபன்கள் உலகிற்கு அறிவித்தார்கள். அதேபோல் ஒசாமா பின் லேடனும் 2/5/2011 அன்று அபோதாபாத் என்ற பாகிஸ்தானில் உள்ள ஒரு கிராமத்தில் யுஎஸ் ஆர்மியுடைய தாக்குதலால் கொல்லப்பட்டார். 2001 பாதுகாப்பிற்காக இருந்த அமெரிக்க படையை 2021 20 வருடங்களுக்கு பிறகு அமெரிக்கா திரும்ப பெற்றுக்கொண்டது. உடனடியாக இதுதான் சந்தர்ப்பம் என்று தாலிபான்கள் மறுபடியும் அங்கு நடந்து கொண்டிருந்த ஒரு பொம்மை ஆட்சியை அகற்றிவிட்டு தாங்கள் ஆட்சி அமைத்தார்கள். 2001 முதல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கும் இந்த தாலிபான்களின் ஆட்சி ஒமர் முன்பு 2001 முதல் 2006 வரை நடத்தி வந்த படுமோசமான பெண்களுக்கு எதிரான பொதுமக்களுக்கு எதிரான மோசமான ஆட்சியை போல் இருக்கிறதா, அல்லது அதைவிட பரவாயில்லையா, அல்லது நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா என்பது எல்லாம் அந்த அல்லாவிற்கே வெளிச்சம். இப்பொழுது தாலிபான்களை பற்றின ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் அதையே நினைத்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.